அம்மு குட்டி. ஆஹா. இல்ல, left, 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 சென்று, சென்று, அற்புதமா, அபாரமா, ஒரு 6 செகண்ட். இரண்டாவது வாங்கிக்கிறார். அக்னி விக்ரம். ஆஹா, இல்ல, left, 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 சென்று, அங்க ஏழு, சென்று, ஆஹா, 6 செகண்ட். ஆஹா, இல்ல, left, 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 ஆஹா, 6 செகண்ட், 13.
128.
Left, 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 number போடு. அற்புதமா. 6 செகண்ட், 70 பாயிண்ட். பாட்டி வேணா. நான் ரெடி, நீ ரெடியா? விடு, விடு, விடு. அப்புறம் ஊடி சங்க. இப்ப விடு தலைவா. மிஸ் இல்ல, கிளிப்பு இல்ல, அண்ணா கயிறு இல்ல, ஒரு கயிறு இல்ல. ஆஹா, left, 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 left. அது போய் சென்று, சென்று, சென்று. பின்னாடி ஓடு, பின்னாடி ஓடு, பின்னாடி ஓடு. அள்ளிச்சேரி. நம்பர் 77, அள்ளிச்சேரி. அள்ளிச்சேரி. ஆஹா, புள்ள, அல்ல, புள்ள, சென்று, சென்று, சென்று. அற்புதமா, அபாரமா, சிறப்பா, பறக்கிற, 6 செகண்ட், 46 பாயிண்ட். 6 செகண்ட், 40.
5 செகண்ட், 93 பாயிண்ட். 5 செகண்ட், 93 பாயிண்ட்.
35, 53, 1, 2, 2, 2, 2, 2, 2.
7 செகண்ட். கன்னியம்மா எக்ஸ்பிரஸ். ஆஹா, ஆமா, கன்னியம்மா எக்ஸ்பிரஸ். ஃபுல்லா சண்டே தண்டனக்கா அற்புதமா போறோம், அபாரமா போறோம். 7. கர்நாடகா எக்ஸ்பிரஸ் தட்டி விடு. ஆஹா, ஃபுல்லா சென்று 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 லெஃப்ட் லெஃப்ட். 7 செகண்ட் 16.
ராஜாதி ராஜா.
ராஜா, ஆஹா, ஃபுல்லா சென்று சென்று சென்று. முத்து மாரியம்மா, தண்டு மாரியம்மா, மகா மாரியம்மா, கொடியாட்ட தலைவா. ஆஹா, லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட். ஒன்று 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 ஒன்று. 6 செகண்ட். எதிர்பார்த்துக் கொண்டிருந்தோம். எஸ்ஆர்எஸ் உனக்கு நானும் ரவிதா ஆம்பா புல்லா சந்திரே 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 சின்ன குருவன் சந்திரே வெளியில் சந்திரே வண்டியில் சந்திரே. 7 செகண்ட் 83 பாயிண்ட்.
அதான் கொஞ்சம் வெளியே போனோம். குப்பநத்தம் கேடி கேடி நானும் கேடி. ரெண்டு ரெண்டு லெஃப்ட் லெஃப்ட் அங்க சென்று அவ்வளவுடா பறக்குடா. 6 செகண்ட் 94 பாயிண்ட்.
ஆஹா, லைலா லைலா, விடு நண்பா, விடு தலைவா, இழுத்து விடு லைலா. லைலா சென்று சென்று வாழ் அழகைப்பார். ஆஹா, சென்று பின்னாடி சொன்னமாடு வந்து உஷார் என்பார். பின்னாடி சொன்னமாடு வந்து உஷார். 8 செகண்ட் 48 பாயிண்ட். 8 செகண்ட்.
32 பாயிண்ட். 7 செகண்ட்.
எம்எஸ்கே குப்பம் திருவண்ணாமலை மாவட்டம் மூலக்காடு 112வது வாழை பேர் சொல்லுவோம் இல்ல. ஆஹா, ரைட்டு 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 ரைட்டு. சென்று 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 அபாரமா சிறப்பா. 6 செகண்ட் 15 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா. முதல் தலைவா நம்பர் 40 ஆளை யாண்டம் பாளையம் ஓம் சக்தி பரா சக்தி மருவத்தூர் ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி. விடு தலைவா பரா சக்தி. ரைட்டு ரைட்டு வெளி ரைட்டு வந்து ரைட்டு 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 ரைட்டு. 7 செகண்ட் 40.
7 43. MS Dhoni. அண்ணா அண்ணன் கடவுளா, குழந்தை கடவுளா, உன் தம்பி அதே மாதிரி கடவுளா. நான் ரெண்டு, எட்டு, லெஃப்ட், ரெண்டு, ரெண்டு, திரும்ப ரெண்டு, திரும்ப எட்டு, லெஃப்ட் ரெண்டு, லெஃப்ட் ரெண்டு, மாறிடுதா? 6 செகண்ட் 97 பாயிண்ட். ராணி முனியம்பட்டி ஓடியன்பா ஓடியன்பா. இது இடிக்கு மின்னல், அந்த மின்னலை தட்டி விடு, இழுத்து விடு, ஒரு நண்பா. அந்த மின்னலை ஆறு ரெண்டு, ரெண்டு,
எம்ஜிஆர் சூப்பர் மகாராணி, அழகுராணி, அற்புத ராணி, தங்க ராணி, செல்ல ராணி, அன்பு ராணி, முதோ முதோ ராணி. சென்று, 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 நன்றி, அற்புதம், அவாரா, சிறப்பா.
சென்று, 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 சென்று. அபாரா போயா, அட்டகாசா போயா, நடு மையில, நடு மண்டியில, அட்டகா போயா. ஓடு, 5 செகண்ட் 93 பாயிண்ட். 5 செகண்ட் 93 பாயிண்ட். சரியாக.
சென்று, சென்று, சென்று. ஆஹா, லெஃப்ட், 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 ஆஹா, லெஃப்ட், அபாரா, பறக்கிறோம். Left, left, left. 6 second, 24, சென்று. நிதானமாக ஓட்டம். அருமையா போறோம். 6 செகண்ட் 86. திருவிழா, எழுபது திருவிழா கிடையாது. லெஃப்ட் விசா தலைவா வயோதிகளே. விடு. பெருமாவட்டு சேனை தட்டி விடு தலைவா, தட்டி விடு. நம்பர்
31 நம்பர் பேரணம்பட்டி சோனியா. ஆஹா, இழுத்து தெளிவா தட்டி விடு என்னாச்சு? 31 நம்பர் வேலை பேரணம்பட்டி சோனியா. இழுத்து விடு, இழுத்து விடு என்னாச்சு? பல வண்டிகளில், பல வண்டிகளில் பரிசு மாற்றுகளை. ஆஹா, சோனியா. சோனி, பேரணம்பட்டி சோனி.
ஆஹா, இல்ல, சென்று, சென்று, லெஃப்ட், லெஃப்ட், அங்கே, மாறி வருவது, சென்று, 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 சென்று. 6 செகண்ட். ரோசை, ரோசை, ரைடு, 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 ரைடு. 5 செகண்ட் 99.
சென்று, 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 சென்று. அபாரமான ஓட்டம், அற்புதமான ஓட்டம். சென்று, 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 சென்று. ஆஹா.
7 second. Left, left, left. அங்க போய், சென்று, சென்று, சென்று. சென்று, சென்று. Left, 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 left. 5 second 99 point. 5 second 99. வேலார்பேட்டை, வேலார்பேட்டை. கோவியா, விக்டர், எடுத்துவா. மாறுனா, டக்குனு விடு. என்ன பண்ற? விடு நண்பா, விடு. கடைசி முறையாக இந்த தெருவை பூர்த்தி செய்ய, சிறப்பு செய்ய. ஓஹோ, புல்லா, சென்று, சென்று, சென்று. ஓஹோ, ஓஹோ, பறக்குது. 6 செகண்ட் 18 பாயிண்ட். உஷாரா நின்னு தலைவா, வீதி உஷார், லெஃப்ட் உஷார், பட்டி ஓரம், உஷாரா இருக்கிறவா, ரெடி. மன்னாதி மன்ன, 74 ஆளு, 74. ஆஹா, புல்லா, பறக்குது. Left, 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 left.
சென்று, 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 சென்று. மந்தையில் சென்று, நல்ல வீதியில் சென்று, சென்று. Left right, left right, left right, left right. அப்புறம் சென்று, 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 சென்று.
கரண்ட், மின்சாரம், விடு, லெஃப்ட் விடு, கரண்ட், கரண்ட், மின்சாரம், விடு நண்பா, கரண்ட், கரண்ட். ஒரு தலைவா, மின்சாரம், தமிழ்நாட்டில் மின்சாரம், கரண்ட், விடு, லெஃப்ட் விடு, லெஃப்டா, ஃபுல்லா, லெஃப்ட், லெஃப்ட், விடு, லெஃப்ட், லெஃப்ட், ரைட், ரைட், அங்கே, சென்று, சென்று, சென்று.
மந்தையில் சென்று, நல்ல வீதியில் சென்று, சென்று. Left right, left right, left right, left right. அப்புறம்
கரண்ட், மின்சாரம், விடு, லெஃப்ட் விடு, கரண்ட், கரண்ட், மின்சாரம், விடு நண்பா, கரண்ட், கரண்ட். ஒரு தலைவா, மின்சாரம், தமிழ்நாட்டில் மின்சாரம், கரண்ட், விடு, லெஃப்ட் விடு, லெஃப்டா, ஃபுல்லா, லெஃப்ட், லெஃப்ட், விடு, லெஃப்ட், லெஃப்ட், ரைட், ரைட், அங்கே, சென்று, சென்று, சென்று.